விருச்சிக ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ஒண்ணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டுல சனியோட இருக்கார். பொதுவா ராசி அதிபதி நாலாம் வீட்டில் இருந்தால் வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆரோக்கியம் கொஞ்சம் செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதே போல நாலாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழிவகை, ஒரு நிம்மதி, மனசு வந்து ஒரு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நாலாம் இடம் கொடுக்கும். ஆனா இங்க யார் இருக்காருன்னா செவ்வாய் இருக்காரு. பொதுவா சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவு ஒன்றும் சிறப்பான சேர்க்கை கிடையாது. அப்போ ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த டைம்ல ஏதாவது வண்டி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகள் இருந்தா பல முறை யோசிச்சு பண்ணுங்க. அல்லது ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் அது நடக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அவரே உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆகி நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு நோய் தொந்தரவுகள் நிச்சயமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வந்து இந்த சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் கண்டிப்பாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வழியில நோய்க்காக செலவு செஞ்சே தீரணும் அப்படிங்கிற அமைப்பையும் இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஒரு அமைப்பா இருக்கு. அடுத்து இரண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மறைகிறார். ரெண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி ஆறுல இருக்கிறார். பொதுவாக தனஸ்தானாதிபதி ஆறுல இருந்தா காசு பணம் அப்படிங்கிறது வருவதற்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அது வந்து ரெண்டுங்கிறது பணம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம குடும்பஸ்தானம், உங்களுடைய பேச்சு, இதுக்கு எல்லாமே ஒரு மதிப்பு இல்லாம இருக்கும். ஆனா இந்த குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் முடிவுல, அதாவது மே மாதம் ஒன்னாம் தேதி உங்களுடைய மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறி உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ குரு பார்வை அப்படிங்கிறது கோடி நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அப்போ நிச்சயமாக இந்த குரு பகவான் இந்த இந்த மாதத்தினோட அவருடைய வேலையை நிறுத்தி விடுவார். அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலங்களிலும் குருவினால ஒரு நல்ல யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பையும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல பாத்துட்டீங்கன்னா குழந்தை சார்ந்த விஷயங்கள், குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஆஹ் சுக்கிரன் சுக்கிரன் வந்து உச்சமாகிறார் இல்லைங்களா? ஏழாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் உச்சமாகிறார். நிச்சயமாக திருமணம் இந்த மாதம் உங்களுக்கு உங்க குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகள், அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு பேச்சுவார்த்தை நடப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஏழாம் இடம் மட்டும் இல்லாம இவர் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால பன்னிரெண்டாம் அதிபதியும் சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமாகி ராகுவோட சேரும் பொழுது இது நிச்சயமாக உங்களுக்கு வெளிநாட்டு பயணத்தையும் வெளியூர் பயணம், அதாவது படிப்பு சார்ந்த விஷயம், முதல்னா படிப்புன்னு சொல்றோம். அப்ப படிப்பு சார்ந்த விஷயத்துக்காக வெளியே வெளிநாடு போலான்னு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல ஏழாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரம் சொல்றதுனால வியாபாரத்துல நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கொடுக்கறதுனாலையும் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபத்தையும் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் நிச்சயமாக இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தவங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐந்தாம் வீட்டுல இருக்கார். பொதுவாக எட்டாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகங்க. ஜோதிட ஞானம் கிடைக்கும், தெய்வீக சிந்தனைகள் இதெல்லாமே அதிகரிக்கும். அதே போல எட்டாம் இடம் அப்படிங்கிறது உயில் சொத்துன்னு சொல்லுவோம். அப்போ உங்க குழந்தைகளுக்கு சொத்துக்களை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல எட்டாம் இடம் அப்படிங்கிறது அமானுஷ்ய அறிவுன்னு சொல்றோம். அப்ப அமானுஷ்ய அறிவுகள் சித்திப்பது, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்து அவரே பாத்தீங்கன்னா பதினொன்றாம் அதிபதியாகி ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தை அஞ்சாம் இடங்கிறது குழந்தைகள்னு சொல்றோம். அப்போ பதினொன்றாம் இடங்கிறது லாபம்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம ஆசைகள்னு சொல்றோம். அப்போ உங்க குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவது, பெரிய பெரிய எண்ணங்கள் நிறைவேறுவது, இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வத்தையும் சொல்றதுனால குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோட சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த மாதம் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் பதிமூணாம் தேதி வரைக்கும். பொதுவா பத்துக்குடையவர் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்க இந்த மாதமே, அதாவது பதிமூணாம் தேதிக்குள்ள எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கணும். ஏன்னா பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு வர்றாரு. ஆறாம் வீட்டுக்கு வந்தால் உச்சமாகிறதுனால தொழில் ரீதியாக கடன் வாங்க வேண்டியது, தொழில பெரிய உச்சமாகிறதுனால இது சொல்ற தொழில் ரீதியாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், தொழில கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அதனால உங்க தொழில ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணணும், ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பெரிய இன்னொரு கிளைகள் அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கும் என்றால் அது பதிமூணாம் தேதிக்குள்ளேயே நீங்க வைத்துக் கொண்டால் அது சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல லாபம் உங்களுக்கு குறைவில்லாம கிடைப்பதற்குண்டான அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு மிகுந்த யோகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம், அது உங்க தசாபுத்திப்படி. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிகை சரணம்.